சகோதர சகோதரிகளே, நான் ரெட் ஃபோர்ட்ல இருந்து சொன்னேன். அப்புறம் நான் இதை எல்லாருக்கும் தெரியும்படியா சொன்னேன். மறைமுகமா செய்யல, நான் கேக்குற மாதிரி சொன்னேன். என்னோட பாரதத்தை இந்த ஊழல் குடும்பவாதிகளை அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யறவங்க கிட்ட இருந்து விமுக்தி அடையிறதுக்கு என்னோட வாழ்க்கைய நான் அர்ப்பணிப்பேன். J M M, Congress, left, INDI alliance இதெல்லாம் தீமையோடைய ஒரு மிகப்பெரிய மாடல். நீங்க பாத்தீங்களா? இங்க காங்கிரஸோட ஒரு மந்திரி, அமைச்சர், அமைச்சரின் ஊழியர்கள், அப்புறம் ஊழியர்களுடைய வேலைக்காரங்க, அவங்க வீடுகள்ல இருந்து மலையளவு நோட்டுக்கட்டுகள் வெளியேறிக்கிட்டு இருக்கு. அந்த நோட்டுக்கட்டுகளுடைய மலை எந்த அளவுக்கு பெருசுன்னா அதை எண்ணி முடிக்கிறதுக்குள்ள மிஷின்களே கெட்டு போய்கிட்டு இருக்கு. நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நோட்டுக்கட்டுகளை கண் எதிர்க்க பார்த்ததே இல்ல. முதல் முறையா டிவியில பாத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி காங்கிரஸோடைய எம்பிஸ் வீட்ல இருந்து நோட்டுகளுடைய மலை வெளியேறிச்சு. இதுவும் நாடு பூரா பார்த்திருக்கு. எனக்கு சொல்லுங்க, இந்த காசெல்லாம் யார்கிட்ட இருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கோ அவங்க யாருக்கு நெருக்கமானவங்க? ஆபீசர்ஸ் வீட்ல இருந்து பணம் வெளியேறிச்சு, அவங்க யாருக்கு நெருக்கமானவங்க? தலைவர்கள் கிட்ட இருந்து காசு வெளியே வந்தது, அவங்க யாருக்கு நெருக்கமானவங்க? வேலைக்காரங்க கிட்ட இருந்து காசு வெளியில வந்துச்சு, அவங்க யாருக்கு நெருக்கமானவங்க? அப்படின்னா இது அவங்களுக்கு யாரோடைய ஆசீர்வாதம் இருக்கு? இந்த மக்கள் தானே. இவங்க என்னெல்லாம் செய்யறாங்களோ அவங்க அரச குடும்பத்துக்கு விரல அசைவுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. உங்க கிராமத்து கால்வாய்கள், சாலைகள் எதுவுமே கட்டப்படல. அது இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு. ஏன்னா அந்த பணம் மந்திரி கைக்கு போகும், அப்புறம் ஊழியர்கள் அவங்க வேலைக்காரங்கன்னு அப்படியே போய்கிட்டு இருக்கும். நண்பர்களே, இப்ப இது வெறும் ஆரம்பம்தான். நான் இன்னும் கூட நிறைய கஜானாக்களை தேட போறேன். நான் திருடர்களை நிம்மதியா தூங்க விட மாட்டேன். நான் அவங்களுடைய தூக்கத்தை பறக்கடிச்சிருவேன். அவங்களுடைய கஜானாக்களை காலி பண்ணிடுவேன். இந்த காசு உங்களுடையது. இந்த காசோட முதலாளி நீங்க. யாராலையும் இத கொள்ளையடிக்க முடியாது. மோடி அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் அவங்க மோடிய சுடுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் திட்டிக்கிட்டும் இருக்காங்க.